அன்புள்ளம் கொண்ட Play Tamil நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். சுக்கிரன் வந்து மீன ராசியில தன்னுடைய உச்ச வீட்டில் 124 நாள், அதாவது 31/5/2025 வரைக்கும் மீன ராசியில தான் இருக்க போகிறது. இந்த சுக்கிரன் இந்த 225 நாள் சுற்றி வர்றதுக்காகும். ஆனால் 124 நாள் இப்போ வந்து ஒரே ராசியில தன்னுடைய உச்ச வீட்டில் சுக்கிரன் இருக்க போகிறார். இவர் தான் வந்து வீடு, வாகனங்கள், நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள், நம்மளுடைய அபிலாஷைகள், நம்மளுடைய பண வரவு செலவுகள், மணி, இந்த மாதிரியான விஷயங்கள், நம்மளுடைய சொத்துக்கள், அதனால் ஏற்படக்கூடிய சந்தோஷங்கள், அதனால் கணவன் மனைவி, வீடு, நமக்கு குடும்ப உறவுகள், இது மாதிரி எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கிரகமாக சுக்கிரன் இருக்கிறதுனால இந்த 124 நாள் அதுவும் உச்சமாக இருக்கிறதுனால எந்த விதமான பலன் ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்ல போறோம். அன்புள்ளம் கொண்ட மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். மீனராசின்றது காலபுருஷ தத்துவத்துல 12வது வீடு. இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி அப்படின்ற நட்சத்திரங்கள்லாம் அதில் இருக்கு. பொதுவாக இந்த ராசிக்காரங்க வந்து கொஞ்சம் சீக்கிரமா உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க. ஏன்னா இது வந்து ஒரு நீர் ராசி. இந்த ராசி அது மட்டும் இல்லாமல் உபய ராசி, இரட்டை மனநிலைமைகள் இருக்கக்கூடியவங்க. இன்னைக்கு இரட்டை மனநிலைமைன்னா ஒரு விஷயத்தை முடிவெடுக்கிறதுக்கு முன்னால் நிறைய குழம்புறவங்க, ஞாபகம் மறதி அடிக்கடி வரவங்க, இதெல்லாம் வந்து இந்த மீன ராசிக்கு உள்ளது. மீனராசிக்கு அதிபதி குரு. அதனால வந்து பொதுவாக இவங்க நல்லவங்க தான். இவங்க வந்து எல்லா நேர்மையானவங்க, கொஞ்சம் சுறுசுறுப்பானவங்க, எதையும் சுறுசுறுப்பாக அந்த காரியத்தையும் செய்யறதுக்கு தயாராக இருப்பாங்க. இவங்களுக்கு ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதி செவ்வாயின்றனால இவங்களுடைய பேச்சு மட்டும் கடுமையாக இருக்கும். இவங்க வந்து டக்குன்னு முன்கோபியாக இருப்பாங்க, டக்குன்னு கோவம் வந்துடும். கோவம் வந்துருச்சுன்னா எடுத்தெறிஞ்சு பேசிடுவாங்க, யாராக இருந்தாலும் அதுக்கு பயப்பட மாட்டாங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் மீன ராசியில் வந்து மார்ச் மாதம் கடைசியில் சனி பகவானும் வந்துடுறார். அப்போ மீன ராசிக்கு ஜென்ம சனி, ஏழரை சனி, அதில் ஜென்ம சனி, அதில் வந்து ராசியிலேயே ஜென்மத்திலேயே சுக்கிரனும் சேர்ந்திருக்கார். இந்த ராசியில இருக்கக்கூடிய தொழில் பண்றவங்க, மீன ராசிக்காரங்க யாரும் தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, வேலை பார்க்குறவங்க, முதல்ல வேலை பார்க்குறவங்களுக்கு பார்த்தோம்னா வேலையில ஒரு சில தடைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. 8ஆம் அதிபதி உச்சமா இருக்காரு. ஆனால் மறைமுகமான வருமானங்கள் நிறைய கிடைக்கும். 3ஆம் இடத்துக்கு அதிபதினால உங்களோட முயற்சிகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் எதையும் தைரியமாக ஃபேஸ் பண்ணுவீங்க. இந்த காலகட்டத்தில் ரொம்ப உற்சாகமாக இருக்கும். வேலையில் நீங்கள் எல்லாத்துலேயும் ஈடுபட்டு புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் வேலைக்கு ஏற்ற ரிசல்ட் கிடைக்காது. உங்களுக்கு வரக்கூடிய வந்து ப்ரொமோஷன்ஸு இல்லை டிரான்ஸ்ஃபர் இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆனாலும் கவலைப்படாதீங்க, அடுத்து வரக்கூடிய நாட்கள் நிச்சயமாக நடக்கும். ஏன்னா இந்த மீனராசிக்கு வந்து குரு உங்களுடைய ராசியாதிபதி குரு போகக்கூடிய பாதையில் நல்லா இருக்கு. ஸோ இந்த மார்ச்லேருந்து மே மாதத்துக்குள்ள உங்களுக்கு என்ன மாதிரி நடக்கும்ன்றத இந்த பதிவினுடைய நோக்கம். ஆனால் அந்த காலகட்டத்தை மட்டும் பார்த்தோம்னா உடல்நிலையை நீங்கள் ரொம்ப கவனமாக இந்த காலகட்டத்தில் பார்த்துக்கணும். நீங்கள் உங்களுக்கு நீங்கள் நல்ல முயற்சிகள் இருக்கும், வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு வர வேண்டிய வேலைகளோ இன்க்ரிமெண்ட்டோ ப்ரொமோஷனோ இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு உடல்நிலை கோளாறுகள், இடுப்பு வலி, கை கால் வலி, மூட்டு வலி இதெல்லாம் வரும். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். குடும்பத்தில் அடிக்கடி கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதனால கோபப்பட்டு வார்த்தையை விடாமல் அதை மட்டும் கொஞ்சம் சாந்தமாக நடந்துக்கணும். இப்போ அது மாதிரி பிரச்சனைகள் வந்தால் கூட இப்போ டைம் சரியில்லை அதனால தான் பிரச்சனை, எல்லாம் சரியாக போயிடணும் அந்த மாதிரி போகணும். ஒருத்தர் ஒருத்தர் குற்றம் சாட்டாமல் நீங்கள் கொஞ்சம் அதுலேருந்து முன்கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறது இந்த காலகட்டத்தில் மிக மிக நல்லது. இதான் குடும்ப சம்பந்தமாக இருக்கும் பொழுது அது மாதிரி உறவினர்களுடைய பிரச்சனைகள், உறவினருடைய ஆதரவு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதே காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு மூணாவது வீட்டிலே இருக்காரு. குரு பகவானும் இந்த சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆறாங்க. அதனால நீங்க எதுக்கும் பயப்பட வேண்டாம். பரிவர்த்தனை யோகம் அப்படின்னு கிடைக்கிறதுனால பல விதத்துல உங்களுக்கு நன்மையா இருக்க போறது. இந்த பரிவர்த்தனை யோகம் கிடைக்கிறதுனால பொருளாதார ரீதியாக உங்களுக்கு ஒப்பந்தங்கள் வந்துடும். ஆனால் காசு வந்து பின்னால தான் கிடைக்கும். ஒப்பந்தங்கள், காசு கிடைக்கக்கூடிய உத்தரவாதங்கள் இதெல்லாம் வந்து கிடைச்சிரும். ஆனால் காசு கிடைக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் டிலே ஆகும். இந்த மாதிரி வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி படிக்கிற குழந்தைங்களுக்கு, மாணவ செல்வங்களுக்கு வந்து அவங்களுடைய முயற்சிகளும் நல்லா இருக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து ரிசல்ட் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஸோ இந்த ரிசல்ட் வரதுல ஒரு சில குழப்பங்கள் வரலாம். ரிசல்ட் வந்து அடுத்த சீட்டு, மேல் படிப்புக்கு சீட்டு கிடைக்கிறதில்ல. ஆனால் நிச்சயமாக அதெல்லாம் கிடைச்சிரும். அடுத்து கொஞ்சம் டிலே ஆகி கிடைக்கும். உங்களுக்கு நிச்சயமாக சீட்டு கிடைக்கும், நல்ல மார்க்கும் வரும், அதில் எல்லாமே கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் டிலே ஆகி கிடைக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் அது மாதிரி பண்ணணும். மாணவ செல்வங்கள் மேல் படிப்பு செலக்ட் பண்ணும்போது கொஞ்சம் ஜாக்கிரதை செலக்ட் பண்ணுங்கள். பல பேருக்கு மருத்துவ சம்மந்தப்பட்ட சீட் கிடைக்கிறதுக்கு பயங்கர சான்சஸ் இருக்குது. ஸோ மருத்துவ சம்மந்தப்பட்ட சீட் கிடைச்சிரும். அதுவும் வந்து ஆகஸ்ட் மாதத்துலலாம் நீங்கள் சீட்டு வாங்கிடலாம். ஸோ அது மாதிரி நீங்கள் மருத்துவ சம்மந்த படிப்பு படிக்கிறது நல்லா இருக்குது. பொறியியல் சம்மந்தப்பட்ட படிப்புக்கெல்லாம் நல்லாவே இருக்குது. அவங்களுக்கெல்லாம் இப்பயே சீட் கிடைச்சிரும். அதெல்லாம் கொஞ்சம் டிலே ஆனாலும் நீங்கள் நினச்ச இடத்துலையே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. நீங்கள் நினச்ச மாதிரி கிடைக்கிறதுக்கு உண்டான சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த பரிவர்த்தனை யோகம் அப்படின்ற ஒன்று செயல்படுறது. இந்த பரிவர்த்தனை யோகம் செயல்படுறதுனால தான் சொன்னேன், பிஸ்னஸ் பண்ணுறவங்கெல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் அப்படின்னு சொன்னேன். வேலை பார்க்குறவங்க ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து 8ஆம் வீட்டுக்கு அதிபதியும் 3ஆம் வீட்டுக்கு அதிபதியும் அவர் வந்து உச்சமாக இருந்தால் கூட பரிவர்த்தனை யோகம்ன்ற செயல்படுறதுனால உங்களுக்கு இந்த பாசிட்டிவ் விஷயங்கள்லாம் நடக்கும், பாசிட்டிவான இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். பொதுவாக இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அடி மனசுல இனம் புரியாத பயம் இருக்கும், நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக வரும், நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு வரும். அந்த மாதிரி செல்ஃப் பிட்டி பண்ணாதீங்க. உங்கள் மேலே வந்து நீங்கள் இறக்கப்படுறது வந்து நல்லதில்லை. அதே சமயம் வந்து எல்லாருக்கும் ஏதோ ஒரு பிரச்சனைகள், இப்போ ஒன்று இந்த இப்படி இருக்கும்ல அப்படி இருக்கும், ஏதோ ஒரு வகையில் எல்லாருக்கும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஸோ அப்படித்தான் எல்லாரும் ஓட்டுறாங்க. உங்களுக்கு மட்டும் உலகத்தில் அது மாதிரி ஒன்றுமே யாருக்காகவும் தனியாக வந்து இறைவன் செய்ய போகிறதே கிடையாது. நம்ம மனசு தான் நம்மளை வந்து பெரிய விஷயம்ல மேனிப்புலேட் பண்ணுறது. அப்போ வந்து மனசுக்கு வந்து நம்ம இன்புட் கொடுக்கறது தான் முக்கியமான விஷயங்கள். அதெல்லாம் இந்த காலகட்டம் கஷ்டமாக இருக்குது. நல்லா இருக்கும்போது நம்ம நல்லா இருக்கோம் இல்லையா, சந்தோஷப்படுறோம். இந்த மாதிரி கஷ்டப்படும் போது அதையும் நம்ம ஏற்றுக்கணும் இல்லையா? அப்போதானே நம்ம நல்லா இருக்கும் பொழுதும் அதையும் நம்ம சீக்வன்ஸ் பண்ண முடியும். ஸோ இதை தான் வந்து சரியான மனநிலைமை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த மனநிலைமையில வந்து மாற்றங்கள் வரும் பொழுது நம்ம மனசு சரியில்லாட்டினா தான் நம்ம மனசு வந்து இது மாதிரி பண்ணும். நம்ம வந்து ஒரு மனசை ஒழுங்குபடுத்திட்டோம்னா இதுக்கு வந்து யோகம், டெய்லி வந்து தியானம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து மிக மிக நல்ல பலன் கொடுக்கும். இப்போ நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் வேற இருப்பீங்க. ஏன்னா உங்கள் ராசிலேயே ராகுவும் இருக்குது, சனியும் இருக்குது, சுக்கிரனும் இருக்கார். ஸோ எல்லாரையும் இன்னும் என்ஹான்ஸ் பண்ணக்கூடிய சுக்கிரன் வந்து கூட அந்த உச்சமாக இருக்காரு. சுக்கிரன் பரிவர்த்தனையில வேற இருக்காரு. அதனால இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் குறைய மார்ச் மாசத்துல குறையறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. உடல்நிலை கோளாறுகள் வந்தாலும் உடனே அதுக்கு வந்து தீர்வும் கிடைக்கும். அதனால வந்து குறையறதுக்கு தான் வாய்ப்புகள் நல்லா இருக்கு. இந்த மாதிரி எல்லா வகையிலையும் நல்லா இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாக வந்து இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான்னா கூட இந்த ராசியில சனி பகவான் ஜென்ம சனியா இருக்கிறதுனால இந்த மார்ச் மாதத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் எள் சாதம் போட்டு சனி பகவானுக்கு வேண்டுறது, அது மாதிரி 9 விளக்கு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி நவகிரகங்களுக்கு வச்சுட்டு நீங்கள் நவகிரகத்தை சுற்றி வேண்டிக்கிறது, இதெல்லாம் வந்து நல்ல பலன்களை உங்களை நோக்கி கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கனால தான் உங்களுடைய அப்போ தான் மெடிடேஷன் பண்ணுங்க. நீங்கள் இதே நேரத்தில் மனசு கொஞ்ச நேரம் வந்து உட்காருங்க. ஒரு உங்களுக்கு சிம்பிளாக நான் சொல்லணும்னா நீங்கள் உட்காந்து சாதாரணமாக இப்படி பண்ணீங்கனாலே இந்த 2 விரலையும் இப்படி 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 வச்சுக்கோங்க. சின்முத்திரைன்னு பேர். இப்படி வச்சுட்டுலாம் கொஞ்சம் மனசு ஒடுங்கும். இல்லாட்டினா இப்படி கையை கூட கூப்பிக்கலாம். இந்த கையை கூப்புறதும் கையை கூப்புறதே மனசு ஒடுங்கிறது தான். எல்லா மனசும் மனசு வந்து ஒன்றா இருக்கிறது தான் நம்ம கையையும் கூப்பிடுறோம். ஏன்னா இந்த சைடு இப்படி செயல்படுறது இந்த மூளைன்னு சொல்கிறோம், இந்த சைடு இப்படி இந்த மூளைன்னு சொல்கிறோம். இப்போ ரெண்டு கையும் கூப்பிடும்போது மனசு ஒருங்கிணையும். அதனால தான் நம்ம வழக்கமாகவே சாமி கும்பிட்றதா இருந்தாலும் சரி, யாருன்னு வரவேற்கிறதா இருந்தாலும் சரி, நமஸ்தேன்னு சொல்கிறதா இருந்தாலும் சரி, வாங்க அப்படின்னு சொல்கிறோம். ஏன் இதுதான் இதுக்கான முக்கியமான காரணமாக இருக்குது.
அதனால வந்து கையை எப்படியும் வச்சுக்கலாம், இல்லை இப்படி தனியாக வச்சுருந்தோம்னா இப்படி வச்சுக்கலாம். ரெண்டு விரலையும் ஆள்காட்டி விரலையும் இப்படி வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு 16 என்ற வரைக்கும் மூச்சை வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 இப்படி விடணும். இது வந்து எப்படி என்றீங்களோ அப்படியே நீங்கள் வெளியே விடலாம். இது வந்து எவ்வளோ மூச்சு இன்ஹேல் பண்ணுறீங்களோ அதை விட டபுள் மடங்கு நீங்கள் வந்து வெளியே விடணும். இந்த மாதிரிலாம் பண்ணோம்னாலே நமக்கு வந்து மன அமைதி கிடைக்கும், ஒரு தெளிவு, சிந்தனையில் தெளிவு கிடைக்கும். அப்போ வாழ்க்கையில் நம்ம எல்லா எதாக இருந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ண முடியும். எல்லாருக்கும் இந்த சுக்கிரன் வந்து எல்லா விதமான நல்பலன்களையும் கொடுக்கணும். மீனராசிக்காரர்கள் வந்து எல்லா விதத்திலும் சௌக்கியமாக இருக்கணும்னு சொல்லி நான் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.